நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த 2024 எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய 12 ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை 2024 புத்தாண்டானது 1/1/2024 இரவு 12 மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமை அன்று மார்கழி மாதம் 16ஆம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் 2024 கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2019 2020ன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. 2023 அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது 2023. இப்போ 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த 2024 இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2024 எல்லா துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி 17ஆம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் 20ஆம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் 30லேருந்து 35 வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த 2024 சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது 2024 பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்கப் போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் 17ஆம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி 2023க்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த 2024 அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஓட அஜெண்டா மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த 2024 இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். 2023 ஓரளவுக்கு நம்ம கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ 2024 அற்புதமான வருடமாக அமையப்போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் 2024. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த 2024 23 தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக 2023 போல் இல்லைன்னாலும் 2024 அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த 2024 இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ 12 ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ ஆங்கில புத்தாண்டு 2024 பிறக்கிற இந்த நேரத்தில் கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கு எப்படி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ருணருத்ர ரோகஸ்தானம்னு சொல்கிற ஆறாவது வீட்டில் ராகு பகவான். அதே நேரத்தில் களத்தரஸ்தானத்தில் 4 மாதங்கள் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதை தொடர்ந்து ஒரு 7-8 மாதங்கள் அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இந்த அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை துலா ராசிக்கு தரும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாவது இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கண்ணு சம்பந்தமாக சில பிரச்சனைகள் வரலாம். இல்லை நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னா அந்த கண்ணாடியோட பவர் அதிகமாக இருக்கலாம். சில பேர் கண்ணில் லேசர் ஆப்ரேஷன் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி கண்ணு சம்பந்தமான ஏதாவது ஒரு சிகிச்சை அல்லது அதுக்கு ஒரு அதாவது டெவலப்மெண்ட், அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் நம்மளோட பணம் விரயமாகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக இந்த நம்ம பட்ஜெட்டு போடுறோன்னா அந்த பட்ஜெட்டை மீறிய செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம ரொம்ப சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா எதிர்பாராத ஒரு இடத்துல பணம் அதிகமாக செலவாயிடும். அதை நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் பணம் விரயமாகக்கூடிய காலம் இது. நம்ம வீடு கட்டுறோன்னா நம்மளை அந்த வேலை செய்கிறவங்க கொஞ்சம் ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு 2-3 நாள் வேலை பண்ணாத சூழ்நிலை இருக்கும். அல்லது வேலை பண்ணாமல் சம்பளம் வாங்குகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். நம்ம எதிர்பார்த்த காலகட்டத்துக்குள்ளே அந்த வீடு முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த ஐந்தாவது இடத்துல இருக்கிற சனி பகவான் கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் விவசாயிகளாக இருந்தால் கொஞ்சம் எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்கும்.
விளைநிலங்களில் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததோட அதிக விளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லது விளைஞ்ச விஷயங்கள் அது எந்த பொருளாக இருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு தொழிலும் சிறப்பாக இருக்கும். விவசாயிகள், ரியல் எஸ்டேட், கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டமாக இது அமையும். அதை தொடர்ந்து ஆறாவது வீட்டில் ராகு பகவான், ஆறாவது வீட்டில் ராகு பகவான், கேது, சனி யார் இருந்தாலும் அற்புதமான பலன்களை தரப்போகிறார். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். நமக்கு யார் எதிரி, நமக்கு யார் கெடுதல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இனம் கண்டு அவங்கள அவாய்ட் பண்ணுற ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அல்லது அவங்கள வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நமக்கு எதிராக பேசுகிறவங்களை வாயை அடைக்கக்கூடிய சாமர்த்தியம் இருக்கும். நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பண வருமானம் இருக்கும். கையில் பணம் வரும்போது சந்தோஷம் அதிகமாகும். நம்மளுடைய புதிய புதிய முயற்சிகள் செய்கிறதுக்கும் துணிச்சல் தானாகவே வரும். அதனால் ஆறாவது வீட்டில் இருக்கிற அந்த ராகு பகவான் மிக அற்புதமான பலன்களை துலாம் ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். பொதுவாகவே ராகு பகவான் குருவோட வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய பாதிப்பை எல்லாம் தரமாட்டார். அது வேறு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது மாத்திரம் இல்லாமல் ஐந்தாவது இடத்துல இருக்கிற சனி பகவானும் ஆட்சியாக உட்கார்ந்துருக்கார். துலாத்தில் உச்சம் பெறுகின்ற சனி மிகப்பெரிய அளவில் துலாத்துக்கு பாதிப்பை தரமாட்டார். அப்போது ராகுவும் சரி சனியும் சரி சிறப்பான பலன்களை தருகின்ற அமைப்பில் தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வேலை அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்ம ஒரு வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கோம், நல்ல வேலை எதுவும் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட சிறப்பான வேலை அமையும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஏதான ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, நம்மளோட மதிப்பு கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். புதுசாக ஒரு பதவி கூட கிடைக்கலாம். இல்லை சில பேருக்கு இட மாற்றத்தை தருகின்ற அமைப்பு கூட இருக்கலாம். அதே நேரத்தில் ஐந்தாவது இடத்துல இருக்கிற சனி பகவான் திருமண தாமதத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் திருமணம் தட்டி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தருவார். ஆனால் ஏழில் இருக்கிற குரு பகவான் நல்லது தான் பண்ண போகிறார், திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் சனி பகவான் அதற்கு எதிர்மறையாக சில இடையூறுகளை, தாமதத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஆகவே சனியும் சரி ராகுவும் சரி மிகப்பெரிய பாதகமான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்கு தரப்போகிறதில்லை. ரெண்டு பேரும் ஸ்தான பலம் இல்லைன்னாலும் ஓரளவுக்கு சுமாருக்கும் மேலாக நன்மைகளை தான் தரப்போகிறார். அவ்வப்போது சில சங்கடங்களை தந்தாலும் அது பணம் கையில் புரளும் போது பெருசாக தெரியாது. அதனால் இந்த புத்தாண்டில் சனி ராகு துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைவான பலனை தான் தரப்போம். அடுத்ததாக இந்த புத்தாண்டு நேரத்தில் 4 மாதங்கள் களத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து பலன் தரப்போகிறார். சனி கொஞ்சம் திருமண தாமதத்தை தருவார்னு பார்த்தோம். ஆனால் அந்த சனியையும் தாண்டி இந்த குரு அற்புதமான இடத்துல இருக்கிறதுனால, களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால, லக்னத்தை பார்க்கறது, ராசியை பார்க்கறதுனால திருமண வாய்ப்புகளை அதிகமாக்கி தருவார். நல்ல திருமணம் நடக்கும். வாழ்க்கை துணை நல்ல நிறைவான வாழ்க்கை துணை அமைகின்ற வாய்ப்பு இருக்கும். ஆணாக இருந்தால் நல்ல மனைவியும், பெண்ணாக இருந்தால் நல்ல கணவனும் அமைகின்ற அமைப்பில் தான் குரு பகவான் இருக்கார். குரு பலன் நல்லா பலமாக இருக்குது. திருமணம் வேகமாகவும் விரைவாகவும் கைகூடி வரும். அதே நேரத்தில் 2 வருஷமாக திருமணமாச்சு, புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். புத்திரர்கள் விஷயத்தில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். புத்திரர்களோட முன்னேற்றம், வளர்ச்சி, அவங்க செய்கிற நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்து விழும். அது உங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக கூட இருக்கும். அதே மாதிரி வியாபாரிகள் நல்ல அதிக லாபத்தை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். சிரமங்கள் அதிகமாக இருந்தாலும், கடினமாக உழைக்கணுன்னாலும் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்கிற வியாபாரம் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் தொழில் செய்கிறவங்களுக்கு அவங்களோட கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஆதரவான நிலைமை, இல்லை அவங்களுடைய ஒத்துழைப்பு என்பது பரிபூரணமாக சிறப்பாக இருக்கும். அவங்கள நம்பி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு மனசில் ஒரு தைரியம் வருகின்ற அளவுக்கு கூட்டாளிகளோட செய்கை இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய மன நிறைவான விஷயங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம கையில் கொஞ்சம் பணம் சேமிக்கின்ற தன்மையும் இருக்கும். வீட்டில் நிறைய சுப காரியங்கள் நடக்கும். நண்பர்கள் வந்து நம்முடைய பெருமையை பேசுகின்ற ஒரு தன்மை இருக்கும். நம்மளை பற்றி நல்லது நாலு சொல்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். உறவினர்கள் நல்ல மதிப்பை பெறுகின்ற உறவினர்கள் மூலமாகவும், அதே நேரத்தில் 4 உறவினர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு சிறப்பான படிப்பு. ஏன்னா குரு பகவான் 7ல் கேந்திரத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப அற்புதமான அமைப்பு துலாம் ராசியை பொறுத்தவரை. ஆகவே சனி பகவானும் 5வது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால திறமையாக படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் ஒரு 7-8 மாதங்கள் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். பொதுவாக 8வது இடம் அப்படிங்கிறது எல்லா கிரகங்களுக்குமே சுமாரான பலனை தருகின்ற இடம். ஆனால் குரு அப்படி இல்லை. குருவை பொறுத்தவரை அந்த 8வது இடத்துக்கு வரும்போது ஆயுள் கெட்டி தீர்காயுசுன்னு சொல்லலாம். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் அது சரி செய்யப்பட்டு அதை சிகிச்சைக்கு நல்ல பலன் இருக்கும். நம்ம சாப்பிட்ற மருந்து வேலை செய்யும். அதே நேரத்தில் நம்முடைய உடல் தகுதியும் மிக அற்புதமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணாலுமே நம்முடைய டயர்ட்னஸ் வராத ஒரு சூழ்நிலை, நிறைய களைப்பில்லாமல் உழைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் 8வது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது நமக்கு நோய் நொடியெல்லாம் இல்லாமல், நம்மளோட உடல் உபாதைகள் எதுவும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். அடுத்து நம்ம கேது பகவான். கேது பகவானை பொறுத்தவரை விரயஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 12வது வீட்டில் இருக்குது. பொதுவாக கேது பகவான் 12வது வீட்டில் நம்ம பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு இதுதான் கடைசி பிறவின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த ஒரு ஞானம் பிறக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ 12வது வீட்டில் கேது சஞ்சாரம் செய்யும்போது நிறைய இதுக்கு முன்னாடி நம்ம பணத்தை கொஞ்சம் துரத்திருந்தால் பணம் முக்கியம் இல்லை, வாழ்க்கையில் நமக்கு பணத்தையும் விட நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு புரிய வைப்பார். ஆன்மீகம் சம்பந்தமாக பழைய மனதில் அதில் ஈடுபடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். நம்ம கல்யாணம் ஆகி பிரம்மச்சாரிங்கிற மாதிரி குடும்பத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் அதிகமாக விரயமாகக்கூடிய தன்மை இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஒரு விஷயத்தில் சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பணம் வேறு வழியில் அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கும். அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
இனம் புரியாத ஏதாவது ஒரு வியாதி வந்து நமக்கு அதில் பணம் செலவழிகின்ற ஒரு தன்மை இருக்கும். பொதுவாக அந்த கேது பகவான் 12வது வீட்டில் இருந்தால் ஒரு கலப்படமான பலன் கிடைக்கும். நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு பலன். நிறைய விஷயங்களில் நமக்கு ஞானோதயம் பிறக்கும். நம்ம இதை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற புத்தி நமக்கே எட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் கேது பகவான் 12ல் இருக்கிறதுங்கிறத முழுமையாக கெடுபலன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தீர்த்தாடனம் அப்படிங்கிற மாதிரி ராமேஸ்வரம் மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் புனித நீராடி வருகின்ற ஒரு தன்மை இருக்கும். ஆலயங்களுக்கு போகிற புண்ணியம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த கேது பகவான் ஓரளவுக்கு நன்மையான பலனையும் அதில் பெரிய நஷ்டமில்லாத ஒரு சூழ்நிலையும் தருவார். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை சனி, குரு, ராகு ஆகிய 3 கிரகங்களும் சுமாரான நல்ல பலன்களை தரப்போகிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேதுவும் நம்மளை நல்வழிப்படுத்துகின்ற வகையில் தான் பலன்களை தர இருக்கிறார்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.